அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது 6, 7, 8 திறன் கணக்கு, இயல் 12 முழுக்களின் மீதான செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கொடுக்கப்பட்ட கணக்கு முழுக்களின் கூட்டல் கணக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முதல் கணக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 15 ப்ளஸ் மைனஸ் 7. இது ஒரு ப்ளஸ் இருக்குது, ஒரு மைனஸ் இருக்குது. வேறுபட்ட குறியீடுனா என்ன செய்யணும்? பெரிய நம்பர்லேருந்து சிறிய நம்பரை கழித்து பெரிய எண்ணிற்குரிய குறியீடை இட வேண்டும். இப்போ 15ல் 7 போனால் 8, அப்போ ப்ளஸ் 8 அப்படின்னு போட்டுக்கலாம். மிகை முழுவை வந்து நம்ம ப்ளஸ்ன்னு போட்டாலும் போடாட்டியும் அது மிகை முழு தான். இப்போ பார்த்தீங்கன்னா இது வேறுபட்ட குறியீடு கழிச்சு போடுறோம். அடுத்த கணக்கு பாருங்க, 32 ப்ளஸ் மைனஸ் 18 is equal to, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மைனஸ் ஒரு ப்ளஸ் இருக்குது. வேறுபட்ட குறியீடாக இருந்தால் கழிக்க வேண்டும். இப்போ ப்ளஸ் இப்போ 32ல் 18 கழிச்சோம்னா 12ல் 8 போனால் 4, இங்கே 2 இருக்கும், 2ல் 1 போனால் 1. அப்போ இதுவும் என்ன? ப்ளஸ் 14 தான், மிகை முழு தான். அடுத்த கணக்கு பாருங்க, மைனஸ் 29 ப்ளஸ் மைனஸ் 16. ரெண்டுமே ஒத்த குறியீடு வந்தால் என்ன செய்ய வேண்டும்? குறை முழுவும் குறை முழுவும் கொடுத்துருந்தாங்கன்னா அப்படியே கூட்டி அந்த குறை முழுவுக்குரிய குறியீடை இட வேண்டும். 29ஐயும் 16ஐயும் கூட்டினால் 9 6 15, மீதி 1, 2 1 3, 3 1 4, மைனஸ் 45. அந்த குறியீடை போட்டுக்கணும். ஒத்த குறியீடாக இருக்கும் பொழுது கூட்டணும். அந்த குறியீடு என்ன இருக்கோ மிகையா குறையான்னு பார்த்து அதை போட்டுக்கணும். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுங்க மிஸ்.